ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Sri Renu fashion. இன்றைக்கி வீடியோவில் உங்களுக்காக என்ன எடுத்துகிட்டு வந்திருக்கோமோ எல்லாமே மிக்சட் கலெக்ஷன்ஸ் தாங்க. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் பார்த்திங்கன்னா ஐம்பொன்னில் டாலர் செயின், நல்ல ஒரு கல் டாலர் பீகாக் பேட்டர்னில் உங்களுக்கு பேட்டர்ன், டபுள் சைட் பீகாக்கில் தோகை விரிச்சா மாதிரியான ஒரு பேட்டர்ன் ரொம்பவே அழகாக இருக்கும். ஹேங்கிங்கில் ட்ராப்ஸ் வரா மாதிரி. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 8 பிடியில் 24 இன்ச்சஸ் செயின் வருங்க. ரொம்பவே அழகாக இருக்கும். செயின் மாடல் பார்த்திங்கன்னா கேரண்டியில் வந்துடும். ஐம்பொன் mixer guarantee item, flower model. இந்த வீடியோவுக்கு நம்ம ஒரு கிவ்அவேவும் கொடுத்துடலாங்க. இந்த அழகான 18 இன்ச்சஸில் மைக்ரோ பிளேட்டட் ஷார்ட் செயின் தாங்க உங்களுக்கு இந்த வீடியோவுக்கு கிவ்அவே. ரொம்பவே அழகாக இருக்கும். நல்ல ஒரு ஷைனிங் ஒர்க்கோடு உங்களுக்கு பேட்டர்ன் இருக்கும். Guarantee short chain. இந்த கிவ்அவேல நீங்கள் வின் பண்ணால் நம்ம வீடியோவுக்கு நல்ல ஒரு லைக்ஸ் கொடுத்து பெஸ்ட்டாக கமெண்ட்ஸ் கொடுங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த கிவ்அவேல வின் பண்ணலாம். வாங்க கலெக்ஷன்ஸ்குள்ளே போகலாம். இந்த செயின் வந்து பார்த்திங்கன்னா சுத்தமான ஐம்பொன் கல் டாலர், டிஃப்ரெண்ட் பேட்டர்ன், மல்டி ஒர்க்கில் உங்களுக்கு பேட்டர்ன் இருக்கும். இந்த ஸ்டோன்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஹோம் ரொம்ப அழகாக இருக்குங்க. இந்த ஸ்டோன்ஸ்லாம் தங்கத்தில் வைக்கிற ஸ்டோன்ஸ் தான், ரொம்பவே சூப்பராக இருக்கும். மாடல் ஃப்ளவர் மாடல், 8 புடி 24 இன்ச்சஸ் செயின் பேட்டர்ன் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஹேங்கிங்கில் போகலாம் உங்களுக்கு ஒயிட் ட்ராப்ஸ் வரா மாதிரி ஒரு பேட்டர்ன் ரொம்பவே அழகாக இருக்கும். இதோட ப்ரைஸ் காஸ்ட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 950 வரும். ஏன்னா உங்களுக்கு பெரிய பிக் சைஸ் டாலர், கல் டாலர், பியோர் ஐம்பொன்னில் உங்களுக்கு டாலர் 950. இந்த பேட்டர்ன் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. எல்லாமே வந்து ஒரு மிக்சட் கலெக்ஷனாக பார்க்கலாங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குற பேட்டர்ன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கேரண்டியில் நெக்லஸ் கலெக்ஷன்ஸ் ரொம்பவே நல்லா இருக்குங்க. நல்லா இந்த மாதிரி கோல்டன் பால்ஸ் வச்ச மாதிரியான பேட்டர்ன், ஹேங்கிங்கில் ட்ராப்ஸ் இருக்க மாதிரி ரூபி கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு ஸ்டோன்ஸ் ஒர்க்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. சூப்பர் ஃபினிஷிங்ஸில் இருக்க பாருங்கள். நல்ல ஒரு அருணாக்குடி பேட்டர்னில் பேட்டர்ன் இருக்குது. எல்லாமே ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துருக்கோம். 250 ரூபா மட்டும்தான் இந்த நெக்லஸ் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. கேரண்டி நெக்லஸ் சூப்பர் ஃபினிஷிங்ஸில் இருக்குது பாருங்கள். 250 மட்டும்தான். ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம்.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா அப்படியே ரியல் கோல்ட் ஃபினிஷிங்ஸ் 916ல் பேட்டர்ன் எப்படி இருக்குமோ அதே மாதிரி ஒரு இது வந்து ஒரு செயின் பேட்டர்னுங்க. நல்ல ஒரு 24 இன்ச்சஸ் நம்ம 8 படி செயின் லென்த்து உங்களுக்கு வந்துடும். ரொம்பவே நல்லாயிருக்கும். அழகாக நம்ம ட்ரெடிஷ்னலாக ஒரு சாரீ கட்டி போடுறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குங்க. இந்த டிசைன்ஸ்லாம் பாருங்கள். நல்ல நெக்காண்ட கோல்டன் பால்ஸ் வச்சு நல்ல ஒரு எனாமல் கோட்டோடு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து ஹேங்கிங்கில் ட்ராப்ஸ் பால்ஸ் வச்ச மாதிரி செயினில் வந்து மிடில்லையும் இந்த மாதிரி பால்ஸ் வச்ச மாதிரி நல்ல செயின் வந்து பார்த்திங்கன்னா லிங்க் செயின் பேட்டர்ன் உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். லிங்க் செயினை பேக் சைடு உங்களுக்கு ஹூக்குமே உங்களுக்கு அவைலபிளாக வரும். ரொம்பவே அழகான ஒரு ஃபினிஷிங்ஸில் இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குங்க பேட்டர்ன். இது நல்ல ஒரு ட்ரெடிஷ்னல் லுக்காக நீங்கள் சூப்பராக வியர் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு தின், ரொம்ப மெலீஸாக செயின், தின் பேட்டர்னில் செயின் போடுறது ரொம்ப பேருக்கு பிடிக்கும். அந்த மாதிரி மெலீஸாக நெக்கில் ரொம்பவே அழகாக இருக்கும். தின்னாக ஒரு செயின் அழகாக இந்த மாதிரி உங்களுக்கு ட்ரெடிஷ்னல் லுக்கில் ஒரு ஆரம் மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். செயின் ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துருக்கோம். 580 வருங்க. 1 கிராம் மாடல் உங்களுக்கு, அதனால தான் ரேட்டு. இந்த பெண்டன்ட்டு இந்த டிசைனோடு உங்களுக்கு கிடைக்கும். 24 இன்ச்சஸ் செயின் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். 580. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் பார்த்திங்கன்னா 2 வளையல் ஒரு பேருங்க. இது டெய்லி வேருக்கு நம்ம ஆஃபீஸ் யூஸ்க்கு ரெகுலர் வேர் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு பிளெயின் பேங்கிள்ஸ் ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்ல ஃபினிஷிங்ஸோட பேட்டர்ன் சூப்பராக வரும். உங்களுக்கு இது வந்து 299 வரும். 1 கிராம் ஃபார்மிங்கில் வர்றதுனால நீங்கள் டெய்லி வேருக்கு ஆஃபீஸ்க்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெகுலர் யூஸ்க்கு நீங்கள் பண்ணிக்கலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். ஃபினிஷிங்ஸ்லாம் வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ரெண்டு வளையல் ஒரு பேர் ஆஃபர் ப்ரைஸில் நம்ம கொடுத்துருக்கோம். 250 மட்டும்தாங்க. ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். நல்ல குவாலிட்டி ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். நல்லா உள்ளே இருக்க ஸ்மூத் ஆட்டம் ஷைனிங் ஆட்டம் ரொம்பவே நல்லாயிருக்கும். 250 மட்டும்தான். ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ஒரு நெக்லஸ் பேட்டர்ன். செம்ம க்யூட்டான ஒரு ட்ரெடிஷ்னல் லுக் நெக்லஸ் பேட்டர்னுங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும். சூப்பர் ஃபினிஷிங்ஸில் இருக்குது பாருங்கள். இந்த அரும்பு டிசைன்ஸ் கொடுத்தாலே ட்ரெடிஷ்னல் லுக் கண்டிப்பாக வந்துருங்க. ரொம்பவே அழகாக இருக்கும். உங்களுக்கு வந்து இது ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்குறோம். 250 ரூபா மட்டும்தான். நல்ல ஒரு ஹோல்சேல் ப்ரைஸ். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. 24 இன்ச்சஸில் உங்களுக்கு இந்த மாதிரி செயின் பேட்டர்ன், ஃப்ளவர் பேட்டர்னில் உங்களுக்கு ரூபி ஸ்டோன்ஸ் கொடுத்து பேட்டர்ன் ரொம்பவே நல்லா இருக்குங்க. 1 கிராம் மாடல் உங்களுக்கு 24 இன்ச்சஸில் உங்களுக்கு இந்த செயின் கொடுத்துருக்கோம். ரொம்பவே அழகாக இருக்கும். 620 மட்டும்தான். ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.
இது கேரண்டி செயினுங்க. நல்ல ஒரு பட்டை டைப்பில் உங்களுக்கு கேரண்டி செயின், ரெகுலர் வேர் பண்ணிக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹார்ட் ஷேப்பில் டாலர் வரும், மீன் மாடலில். இது கேரண்டி செயின், ரெகுலர் வேர் பண்ணிக்கலாம். ஆஃபர் ப்ரைஸ் கொடுத்துருக்கோம் 299 தான் இந்த செயினோட விலை. 299 ரூபா தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ஒரு ஷார்ட் நெக்லஸ் தாங்க பார்க்குறோம். ரொம்பவே அழகாக இருக்கும். நல்ல ஒரு நீங்கள் நெக்லஸ் மாதிரியும் போட்டுக்கலாம், செயின் மாதிரி அழகாக வந்து நீங்கள் சாரீ கட்டி ட்ரெடிஷ்னல் லுக்காக போட்டுக்கலாம். வெஸ்டர்ன் ட்ரெஸ்க்குமே இது நல்லா இருக்குங்க. நல்லா நீங்கள் ஒரு சல்வாரோ எது யூஸ் பண்ணாலுமே ரொம்பவே நல்லாயிருக்கும். இது 18 இன்ச்சஸில் micro plated short chain, ruby stone ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. செயின் இந்த மாதிரி உங்களுக்கு பட்டை செயின் டைப்பில் உங்களுக்கு வந்துடும் பேட்டர்ன். ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுக்குறோம், 280 ரூபா தான். வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது 10 பிடி செயின்ங்க. கோதுமை செயின், கோதுமை வித் லிங்க் செயின் பேட்டர்ன். ரொம்பவே அழகாக இருக்குங்க பேட்டர்ன் வைஸ் பார்க்குறதுக்கு. நல்ல ஒரு லிங்க் வித் கோதுமை. இது கேரண்டி ஐம்பொன் மிக்சரில் கேரண்டியில் வர செயின் கலெக்ஷன்ஸ். 550 ரூபா வருங்க. 10 பிடி கோதுமை செயின் வித் லிங்க் செயின் 550 ரூபா. ஸ்க்ரீன்ஷாட் பண்ணு. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ஐம்பொன்னில் கேரண்டியில் கொலுசு கலெக்ஷன்ஸுங்க. இந்த மாதிரி எனாமல் பைப்பிங் கொடுத்த மாதிரியான ஒரு மாடல், சூப்பர் ஃபினிஷிங்ஸில் இருக்குது பாருங்கள் பேட்டர்ன். இதுவுமே ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துருக்கோங்க. 250 ரூபா வருது. ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்க. 18 இன்ச்சஸில் micro plated short chain, ruby with multi colour ஒர்க்குங்க. எல்லா உங்களுக்கு 3 கலருமே இதில் அவைலபிள் இருக்கும். பால்ஸ் வச்ச மாதிரியான ஒரு பேட்டர்ன், பால்ஸ் வச்ச மாதிரியான ஒரு பேட்டர்ன்.
299 ரூபா இருக்கும். நல்ல ஒரு மைக்ரோ பிளேட்டட் ஷார்ட் செயின். கிட்ஸ்க்கும் வியர் பண்ணலாம், நீங்களும் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். வெஸ்டர்ன் ட்ரெஸ்க்குலாம் கூட போட்டிங்கன்னா 299. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ஐம்பொன் தாலிங்க. ரொம்பவே அழகாக இருக்குது பாருங்கள். கிறிஸ்டின் தாலி. உங்களுக்கு கிறிஸ்டினில் ஹார்ட் பேட்டர்ன் கொடுத்துருக்கோம். முன்னாடி வந்து இந்த மாதிரி தொப்பை தாலியில் தட்டை தாலி வரும். ஆஃபர் ப்ரைஸ் 250 ரூபா தான் சிங்கிள் பீஸோட விலை. நல்லா ஹோல்ஸ் எல்லாம் பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குது. நீங்கள் நல்லா தாலியில் கோர்த்து போட்டுக்கலாம். 250 தாங்க. ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட் வாண்டட் கலெக்ஷன்ஸ்ங்க. இந்த செயின் நல்ல ஒரு ஹாட் செல்லிங்னே சொல்லலாம். ரொம்பவே நல்லா மூவ் ஆச்சுங்க இது. பேக் சைட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு WS hook தான் வரும். உங்களுக்கு ஒரு செயினாக பார்க்கும்போது டிசைன்ஸ் இன்னும் நல்லா தெரியும். இங்கே பாருங்கள், கீழே வந்து கோல்டன் பால்ஸ் வச்சு ஹேங்கிங்கில் 2 லேயர்ஸ் வரா மாதிரி செயின். சூப்பர் ஃபினிஷிங்ஸில் இருக்குது பாருங்கள். மிடில் போல்ஸு, மேலேயும் வரும் போல்ஸ். ஒரு செயினோட விலை பார்த்திங்கன்னா 299 ரூபா வரும். ரொம்ப நல்ல தெருப்பான ஒரு செயின். 299 ஷார்ட் செயின் யூஸ் பண்ணிக்கலாம். சாரீ கட்டி நீங்கள் ட்ரெடிஷ்னல் லுக்காக போட்டுக்கலாம். சேம் அதே மாடல் பட்டர்ஃப்ளை ஏடி ஸ்டோன்ஸ் ஒர்க்கில் 3 லேயர்ஸ் கொடுத்துருப்பாங்க. சூப்பர் ஃபினிஷிங்காக இருக்கும். நீங்கள் இதெல்லாம் சாரீ கட்டி ட்ரெடிஷ்னல் லுக்காக ஒரு ஷார்ட் செயின் போடும்போது வேறு லெவல் லுக்காக இருக்கும் உங்களுக்கு. 350 full AD stone work 350. Thank you friends.